சுமங்கலிகளுக்கு வந்து இந்த நோம்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சத்தியவான் சாவித்திரி கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சத்தியவான் உயிரை மீட்டெடுக்கிறதுக்காக சாவித்திரி நூற்ற நோன்பு தான் இந்த காரடையான் நோன்பு. சங்கரா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். நான் உங்கள் சாருலதா ராஜகோபால். இப்போ மாசியும் பங்குனியும் சேர்ற காரடையா நோன்பு அப்படிங்கிற நோன்பு வரப்போகிறது இப்போ. ஸோ அந்த நோன்புக்கு நம்ம வந்து வெள்ளடை உப்படை அப்படின்னு சொல்லி அது ரெண்டையும் பண்ணி சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுவோம். சுமங்கலிகளுக்கு வந்து இந்த நோன்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து பண்ணி தான் சாவித்ரி, அதான் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது சாவித்ரி தான். சத்தியவான் சாவித்திரி கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சத்தியவான் உயிரை மீட்டெடுக்கிறதுக்காக சாவித்திரி நூற்ற நோன்பு தான் இந்த காரடையான் நோன்பு. நம்ம அந்த நோன்பு வருதுங்கிறதுனால அதை செய்யறதுக்கு முதல்ல எப்படி இந்த வெள்ளடை உப்படை பண்ணுறதுங்கிற ப்ரொசீஜர்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நோன்புக்கு செய்கிற வெள்ளை அடைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒரு டம்ளர் அரிசி, பச்சரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை எடுத்து கொஞ்சம் நேரம் துணியில் காய வச்சுட்டு அதை எடுத்து நைஸாக பொடி பண்ணிக்கணும். நைஸாக மிக்சியில் அரைச்சி அந்த மாவு தான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் இப்போ ஃபஸ்ட்டு. அதற்கு பிறகு நம்ம ஒரு டம்ளர் அரிசி போட்டுட்டோம். சரிக்கு சரி வெல்லம், ஒரு டம்ளர் வெல்லம். இந்த துவரை வந்து நான் உப்படைக்கும் வெள்ளடைக்கும் சேர்த்து நல்லா வேணுங்கிற அளவுக்கு ஒரு 50 கிராம் காராமணி அதை வந்து இல்பச்சட்டியில் நல்லா நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அப்படியே அதில் தண்ணியை விட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஒரு 1 hour 1.5 hours நல்லா 1 hour ஊறினாலே போதும். அதுக்கப்புறம் அதை எடுத்து குக்கரில் வேக விடணும். நம்ம இனிமேல் தான் அது குக்கரில் வேக விட போகிறோம். இது வந்து பல்லு பல்லாக தேங்காயை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ஏலக்காய் பொடி வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல செய்ய போகிறது துவரையை ஒரு இதில் வச்சு ஒரு விசில் வச்சு அணைச்சிட்டாலே போதும், அது நல்லா வெந்துடும். இப்போ அதுதான் முதல்ல செய்ய போகிறோம். நம்ம அரைச்சி வச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து நல்லா இப்போ செவக்க வறுத்துக்கணும். வெள்ளை அடைக்கி நல்லா செவப்பாக இருக்கணும். அவங்க அவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் போட்டாலே காணும் கணிசமாக. நம்ம என்ன பண்ணுவோம், நோன்பு நூற்றுட்டு அந்த அடையை வந்து பசுமாட்டுக்கு அதுக்கப்புறம் அந்த அடையை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு குங்குமம் இட்டுட்டு வருதுங்கிறது நம்மளுடைய அது ஒரு பழக்கமாக வச்சுட்டுருக்கோம். இது எல்லாமே கிராமங்களில் ஆதி காலத்துலேருந்து நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சுன்னு வந்ததை நமக்கு சொல்லி கொடுத்தது தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டுருக்கோம். இன்றைக்கி நம்மளால் என்ன முடியறதோ அட்லீஸ்ட்டு நம்ம பசுமாடு கிடைக்கலையேன்னு யோசிச்சுன்னு அதுக்காக தேடின்னு போக முடியாது. ஆத்மார்த்தமாக ஆஹா நமக்கு இன்றைக்கி கிடைக்கல, நம்ம கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் சொல்லுவா இல்லையா அப்படிங்கிறத நினச்சிக்கணும். அட்லீஸ்ட் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நம்மளுடைய வருங்கால சந்ததியருக்கு பதிவு பண்ணிட்டு போகணும், சொல்லி கொடுக்கணும். அவங்க செய்கிறாங்க செய்யலை இதெல்லாம் வந்து என்றைக்குமே வரலாற்று பதிவுங்கிறது என்றைக்கும் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
பிராமண பெண்கள் முக்கியமாக இதில் வந்து இதை கொண்டாடுவா. எல்லாருமே கொண்டாடலாம் இதை. பிராமண பெண்கள் முக்கியமாக கொண்டாடுறா இதை. நம்ம எப்பயுமே நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நிறையா நமக்கு ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு பண்டிகை வச்சுருக்கா. அதாவது இப்போ தான் இன்றைக்கி நமக்கு வந்து இன்றைக்கி லைஃப் ஸ்டைலில் எல்லாமே எப்போ வேணாலும் கிடைக்கிறது, கடையில் போய் வாங்குகிறோம், ஆசைப்படுறத சாப்பிட்றோம், அது மாதிரி ஆயிடுது. ஆனால் அப்போல்லாம் ஒரு ஒரு அந்த பண்டிகை வர அன்றைக்கி தான் எதுவும் ப்ரிஷியஸாக இருக்கும் எல்லாமே. ஸோ அப்போ தான் அதை எல்லாமே தயார் பண்ணி அவள் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்குன்னு வச்சுருந்தா. எல்லா மாதமும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பண்டிகை வரும் நமக்கு. வருஷப்பரப்பு சித்திரையில் ஆரம்பித்தா சித்திரை வந்து முதல்ல வருஷப்பரப்பே பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம் அந்த மாதிரி. ஸோ மாவு கலர் மாறின்னு வந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் நல்லா செவப்பாக வரட்டும். உப்பு சீடைக்கு லைட்டாக ஒரு பெரட்டல் பெரட்டினா போதும். ஏன்னா வெள்ளை சீடைக்கு மட்டும்தான் அந்த மாதிரி. இந்த நோன்பை பெரும்பாலும் நம்ம பிராமண பெண்கள் தான் பண்ணின்னு இருக்கோம். ஆனால் இதை எல்லாருமே பண்ணி, ஏன்னா கணவனுடைய ஆயுள் தீர்க்க ஆயுள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை மெயினாக பண்ணுறோங்கிறதுனால எல்லா பெண்களும் பண்ணலாம், பண்ணுங்கோ. இதுதான் பண்ணணும். அட்லீஸ்ட் உங்களால் இந்த அடையெல்லாம் பண்ண தெரியாட்டா கூட ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் தேங்காய் உடச்சி வச்சாலும் அதை செஞ்சு நோன்பு சரடு கட்டின்ட்டேன்னா ரொம்ப விசேஷம் அது. இப்போ நல்ல நிறம் வந்துடுது, நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு இதில் கொட்டி வச்சு நடுவோம். இது உதிரி உதிரியாக இருக்கிற வரலையும் ஜஸ்ட்டு ஒரு வாசனை லைட்டாக வர வரலையும் வறுத்தா போதும். சில பேர் வந்து துவரைக்கு பதிலாக காராமணியும் போடுவாள். அது அவாவா குடும்ப வழக்கம். நான் போட்டிருக்கிறது முழு துவரை வாங்கி பண்ணியிருக்கேன். காராமணியாக இருந்தாலும் அதே மாதிரி வறுத்துட்டு நல்லா வாசனை வர வரலையும் வறுத்துட்டு அதையும் ஊற வச்சு அதையும் குக்கரில் சத்தம் வச்சு தான் பண்ணணும். தேங்காயை பல்லு பல்லாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். சப்போஸ் கொஞ்சம் வயசானவா இருக்கிற இடம் அவளால் கடிக்க முடியாதுன்னு இருந்தால் திருவி போட்டுக்கோங்க. வாழ்க்கை முறை வந்து எல்லாருக்கும் நிறையா வேலைக்கு போகிறா பெண்கள். ஸோ அவளால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதனால் என்னால் செய்ய முடியலையேன்னு யோசிச்சா கூட நோன்பு மட்டும் விடவே கூடாது. நோன்பு அவசியம் செய்யணும். எல்லா இதில் கிடைக்கும், எல்லா கடைகளில், இது மாதிரி கிரி ட்ரேடர்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல, ஆன்மீக புஸ்தகங்கள் விற்கிற இடங்கள்லாம் நமக்கு வந்து அந்த நோன்பு சரடுங்கிறது கிடைக்கும். ஒரு மஞ்சளில் மெல்லிசாக ஒரு சரடு இருக்கும். நான் இப்போ அது கடைசியாக காமிக்கிறேன். அதை வந்து அந்த சரடை வாங்கி முன்னாடியே வச்சிடணும். நல்ல நாள் பார்த்து அதை வந்து எங்களுக்கு ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, ஆற்று சாஸ்திரிகள் வாத்தியார்னு இருப்பாங்க. அவள் வந்து கொண்டு வந்து கொடுப்பா. நல்ல நாள் பார்த்து தான் அதை வாங்குறது வழக்கம், அந்த சரடு வாங்கிக்கிறதுங்கிறது. ஸோ அதை வாங்கி சுவாமி கிட்ட வச்சு கொண்டு வந்து வச்சுட்டோம்னாலே ஒரு நோம்புக்கு பண்ணுறதுக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த மாதிரி ஆகிடும். சாவித்திரி வந்து பத்னி தெய்வம் இல்லையா, அவ போய் யமதர்மன் நான் வந்து எப்படியும் வந்து சத்தியவானுக்கு ஆயுள் கம்மின்னு தெரியும் அவளுக்கு, தெரிஞ்சுதான் அவள் கல்யாணம் பண்ணிக்கிறா. அதனால வந்து அவனோட உயிரை மீட்டெடுக்க முடியுங்கிற ஒரு தைரியத்தில் தான் அவள் சத்தியவானை கல்யாணம் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் யமன் வர்றதே அவளுக்கு தெரியறதுன்னு உடனே அவள் அதுக்குள்ளே இந்த நோன்பை நூற்று ரெடி ஆயிக்கிறா. ரெடியான உடனே இவளுடைய நோன்புக்கும் இந்த அவளுடைய பதிவிரதா தன்மைக்கும் யமன் அதனால தான் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து ஏன் நீ இங்கே வந்து உனக்கு எப்படி நான் அவர் யோசிக்கிறார், எப்படி இந்த ஒரு பொண்ணுக்கு வந்து நம்ம காட்சி தரோம், நம்மளுடைய அவ கண்ணுக்கு எப்படி நம்ம தெரியிறோம்னு யோசிக்கிறார். அப்போ தான் அவள் இந்த நோன்பு நூத்ததுனால அவளுக்கு வந்து அந்த ஒரு ஸ்பெஷல் தன்மை, அது ஒரு மகிமை வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். அப்போ அவள் கேட்குறா, எனக்கு வந்து நான் அந்த மாதிரி நோன்பு நூற்றுருக்கேன், என்னுடைய கணவனோட உயிரை எடுக்கிறதா அவளுக்கு தெரியறது பார்க்குறா, எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்கிறா அந்த உயிரை. அது மாதிரி எங்கேயான வழக்கம் உண்டா? முடியாது. என்னால் இது வந்து இயற்கை நிதிக்கு உட்பட்டது, நியதிக்கு உட்பட்டது. அது அந்த நியதியை நான் மாற்ற முடியாது, அதுக்கு எனக்கு வந்து அதிகாரம் இல்லை. அதனால் வேறு ஏதாவது வரம் வேணா கேளு, நான் தரேன், ஆனால் நான் வந்து உன்னுடைய கணவன் உயிரை என்னால் திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்லி யம தர்மராஜா சொல்கிறார். நம்ம இப்போ வெள்ளை அடைக்கு வந்து மாவு ரெடி பண்ணுறோம். சரிக்கு சரி வெல்லம் போட்டுக்கிறோம். நான் வந்து இது கொஞ்சம் பாகு வெல்லமாக இருக்குது, எப்படி இருந்தாலும் தூள் பண்ணி வச்சுட்டோம்னா ரெடியாக இருக்கும். எங்கிட்ட இன்றைக்கி இருக்கிற வெல்லம் நல்லா பாகு வெல்லம். ஸோ கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு அதில் கரைஞ்சின்றதுன்னா அதில் ஏதான தூசிலாம் இருந்தால் வடிகட்டின்னு. நம்ம வந்து இதுக்கு பாகெல்லாம் வைக்க வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும், பாகெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ நம்ம இதுலேயே மாவை போட்டு கலரிடலாம். செவக்க வறுக்கலைன்னா இது அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்காது. அதனால் நம்ம வறுக்கிறதுல தான் இருக்குது மெயினாக. ஸோ இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சிடலாம் இறக்கி. நம்ம இப்போ வெறும் மாவு ரெடி தான் பண்ணியிருக்கோம். அது ஆறினோடனே அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதில் வந்து தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கணும். நம்ம அதை பார்த்து நான் பண்ணி காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. தேங்காய் போட போகிறோம், ஏலக்காய் போட போகிறோம், உப்பு போடுறோம். குக்கரில் வந்திருக்கு இல்லையா காராமணி, அதில் கொஞ்சம் போட போகிறோம். பாதி துவரை இதுக்கும் பாதி துவரை வந்து உப்படைக்கும். ஸோ இதில் கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா லூஸாக மாவு பிசைஞ்சு இது பண்ணோன்னா தான் நல்லா வெந்துக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும்.
நாம் இப்போ வந்து குக்கரில் வந்து இதை வேக வைக்க போகிறோம். அந்த மாவு கலரி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நல்லா வேகணும். வேக வைக்க போகிறோம் அடையாக பண்ணி. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி தட்டி சும்மா ஒரு ஓட்டை போட்டு, நான் வந்து இட்லி தட்டில் தான் வைக்கிறேன். இட்லி மாதிரி பண்ணி அதில் நடுவில் ஓட்டை போடுறேன், அவ்வளோதான். கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு வச்சோன்னா தான் நல்லா வெந்து கரைச்சே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வச்சாச்சு, இதை மூட போகிறோம். இப்போ நம்ம திறந்து பார்க்க போகிறோம். சூப்பராக வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. இது ரெடி ஆகிடுத்து. இது ஆறின்னு இருக்கட்டும். இது ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணுறதே கூட இல்லை, மறுநாள் கூட வீணாகவே போகாது, கொச கொசத்து போகாது, எதுவும் ஆகாது. நல்லா விண்ணுன்னு வெந்திருக்கிறதுனால. ஸோ இது வச்சுட்டு நம்ம அடுத்தது உப்படைக்கு ரெடி ஆகிறதுக்கு போகலாம். உப்படை மாவு கலர்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ உப்படை பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, தேங்காயை வந்து பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கிறது, உப்புத்தூள், பெருங்காயப்பொடி, பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம் ஒரு பச்சை மிளகாயை, கருவேப்பிலை இருக்குது, எண்ணெய் தாளிக்கிறதுக்கு எண்ணெய். இதுதான் முக்கியமான பொருட்கள். இப்போ நம்ம வறுத்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருந்த காராமணி அதில் இருக்குது. ஸோ அதையும் இந்த உப்படைக்கு யூஸ் பண்ண போகிறோம். அரிசியை ஊற வச்சு ஈர அரிசி மாவு ரெடி பண்ணி அதை வறுத்து வச்சுருக்கோம். அந்த மாவை இப்போ எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இப்போ மாவு கலரை இல்பச்சட்டியை போட்டு அடுப்பை மூட்டிண்டாச்சு. அதில் எண்ணெயை விடுறோம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு போட்டோம். கடுகு வெடிக்கிறது. பச்சை மிளகா போடுறோம். பெருங்காயத்தூளை விட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் தேவையான உப்பு. உப்பு கம்மியாக போடுங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கலாம். கருவேப்பிலையை பிச்சு போட்டுடலாம். இப்போ இந்த மாவை இதை வந்து இதில் கொட்டின்னுட்றோம். மாவை கொட்டி இதில் வந்து தேங்காயை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வேக வச்ச காராமணி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் ஆறணும், கொஞ்சம் ஆறணும் அது. இப்போ வேக வைக்க போகிறோம். அடை பண்ணி இந்த ஒத்தத்தட்டில் இலையை இது மாதிரி போட்டு இதில் வச்சாச்சு. ஸோ இதை ஆவியில் வேக வைக்க போகிறோம், ஸ்ட்ரீமில். இந்த மாவை வந்து பிசைஞ்சுக்கணும். முன்னாடிலாம் இது மாதிரி தான் எல்லாமே பண்ணுவாள், வெள்ளடையும் பண்ணுவாள். அப்போல்லாம் குக்கர் கிடையாது இல்லையா? இப்போ நம்ம வந்து ஈஸி கோயிங்காக எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ இதெல்லாம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இதை மூடிட போகிறோம். ஆவியில் இதை வேக போகிறது. இதை மூடுறேன். இப்போ இந்த நோன்பு என்ன பண்ணுவோம், இந்த அடையெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு இலையை கோலம் போட்டு முதல்ல கீழே தரையை நல்லா தொடச்சி அதில் வந்து அழகாக கோலம் போட்டு அதில் வந்து வாழை இலையை நுனி இலையாக சின்ன இலையாக அழகாக அதில் வச்சு அலம்பி தொடச்சி க்ளீன் பண்ணி அது மேலே முதல்ல வெண்ணெய் போட்டு அதுக்கப்புறம் 2 வெள்ளடை 2 உப்படை, நுனி அடை ஓரத்தில் வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாம் வச்சு அதில் சரடில் ஒரு பூ கட்டி அந்த சரடையும் வச்சு அந்த இது சொல்லுவோம் இல்லையா, உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் வச்சேன் படைச்சேன், ஒரு காலும் என் கணவன் என்னை பிரியாத இருக்கணும்னு சொல்லி அதை நைவேத்தியம் பண்ணி சுவாமி கிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கும் அந்த சரடுலேருந்து எடுத்து ஒரு இதை வந்து காமாட்சி படமோ அல்லது கங்கை சொம்போ வச்சுட்டு இருக்கிறவா அதை வந்து அந்த சுவாமிக்கு முதல்ல கட்டுவா. எல்லாமே முதல்ல நம்ம சுவாமிக்கு தான், அம்பாளுக்கு தான் சமர்ப்பணம். ஸோ என்ன இருக்கோ அவங்க அவாவா என்ன வச்சுருக்கீங்களோ அவாத்தில் அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நோன்பு சரடை நம்மளும் கட்டிக்கணும். கட்டிட்டு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அந்த இலங்கீழ போய் உக்காந்துட்டு முதல்ல நம்ம தான் சாப்பிட்ணும். இதை நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அது யாருக்காக இருந்தாலும் நம்ம கொடுக்கறதுன்னு பழக்கம். ஏன்னா நோன்பு நோக்கிறதுங்கிறது அது கணவனுக்காகவே நம்ம நோன்பு நோத்தாலும் இதில் வந்து கணவன் சாப்பிட்றதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உட்காந்து நோன்பு நோத்து நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கணவனுக்கெல்லாம் கொடுக்கலாம். அது அவங்க அவங்களுடைய மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் அவங்க அவங்களுடைய காலத்துக்கு ஏற்ற விஷயங்களாக அவங்கவுங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஒரு காலத்தில் முடிஞ்சது அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இன்றைக்கி நம்ம வந்து எல்லாமே ப்ராக்டிக்கலாக எதையும் விடாத செய்யணுங்கிறது தான் முக்கியமே ஒழிய அதை வந்து சின்ன சின்ன விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டே ஆக வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ரொம்ப மோசமான நிலைமைக்கு போக வேண்டாம். அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் விடாத செஞ்சுன்னு வரணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். நம்ம இது ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் வச்சா போதும். அநேகமாக இது வெந்திருக்கும். அது எப்படியும் பார்த்தா வேர்த்து கொட்டியிருக்கும், திறந்து பார்த்தாலே தெரியும். நம்ம இப்போ திறக்க போகிறோம். பாருங்க, சூப்பராக இருக்குது, வெந்திருக்கு. அடுப்பை அணைச்சுடலாம். அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம வெள்ளடை உப்படையெல்லாம் சமர்ப்பணம் பண்ணுறதே, சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறதே எப்படி வைப்போங்கிறதையும் நான் உங்களுக்கு எல்லாம் வச்சு காமிக்கிறேன். கோலம் போட்டிருக்கேன், வாழை இலை வச்சு எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். கொண்டு நான் அதில் எல்லாம் வச்சு உங்களுக்கு அதை ஃபோட்டோவாக எடுத்து காமிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணி இந்த உலகத்தில் எல்லாரும் இந்த நோன்பு நூற்று நல்ல தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோடு நம்ம இதை இந்த வாய்ப்பு தந்தமைக்கும் நன்றி சொல்லி உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறேன். எல்லாரும் நல்லா இனிமையான அருமையான தீர்க்க சுமங்கலியோட சுமங்கலித்தோட்டுடன் கூடிய அருமையான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல காமாட்சியை பிரார்த்தனை செய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Thank you.